Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் எண்பத்தி ஒன்று. நாளையிலிருந்து தன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றமெல்லாம் வரப்போகிறதோ என நினைத்து தூக்கமின்றி தவித்துக் கொண்டிருந்தாள் அமுதா. அப்படியே நேரம் செல்ல கிட்டத்தட்ட விடியற் காலை மூன்று மணிக்கு அவளை வந்து எழுப்பி தயாராகும்படி அவசரப்படுத்தினார்கள் அவளது அண்ணிமார்கள் இருவரும். ஒரு நொடி கூட தூங்கி இருக்காத அமுதா அப்படியே எழுந்து செல்ல, உனக்கு மேக்கப் போடுறதுக்கு வெற்றி அவன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு யாரோ ஒரு பிள்ளைய ஏற்பாடு பண்ணியிருக்கானா. அந்த பொண்ணு இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க வந்துரும். அதுக்குள்ள நீ போய் குளிச்சுட்டு வந்துரு. நீ போட வேண்டிய நகையெல்லாம் இங்க எடுத்து வச்சுட்டு போறேன். உங்க அத்தை உனக்கு முப்பது பவுனு போடுறேன்னு தனியா இந்த பையில நகையெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பார்த்து பத்திரமா எல்லாத்தையும் எடுத்து வை. எல்லாத்தையும் போட முடிஞ்சா போட்டுக்கோ, இல்லன்னா போடுறதும் போட்டுட்டு மீதிய பீரோல வச்சு பூட்டிடு. வீட்டுக்கு நிறைய பேரு வர்றதும் போறதுமா இருப்பாங்க. ஒன்னு ரெண்டு காணாம போயிடுச்சுன்னா தெரியாது என்று தாய்ஸ்தானத்திலிருந்து அவளுக்கு அறிவுரை கூறிவிட்டு சென்றாள் அன்னபூரணி. அமுதாவும் அதே போல அரை மனதுடன் செய்ய மேக்கப் ஆர்டிஸ்ட் வரும்போது சரியாக அங்கே கலை செல்வியும் வந்தாள். அதுவரை தன் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டிருந்த அமுதா தன் தோழியை பார்த்தவுடன், ஷபா வந்துட்டியா? எங்க உன்னை இன்னும் ஆள காணமேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நானே இன்னும் ரெடி ஆகல. பரவாயில்ல, நீ இவ்ளோ சீக்கிரம் ரெடியாகி வந்துட்ட என்று உற்சாகமான குரலில் சொல்ல, இன்னைக்கு உன் வாழ்க்கையில முக்கியமான நாள். நான் சின்ன வயசுல இருந்தே உன் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு உன் கூட இல்லாம இருந்தா எப்படி என்று தானும் உற்சாகமான குரலில் கேட்க, கலைச்செல்வி தனது சோகத்தை எல்லாம் உள்ளுக்குள் மறைத்து கொண்டு மலர்ந்த முகத்துடன் அமுதாவை நோக்கி சென்றாள். அப்போது தனது அண்ணன்கள் மற்றும் மாமன்களுடன் பட்டு வேட்டி சட்டையில் அழகாக தயாராகி கழுத்தில் நான்கைந்து தங்கச் சங்கிலிகள் எல்லாம் போட்டுக்கொண்டு பார்ப்பதற்கு பல பலவென்று மைனர் போல இருந்த வெற்றி கலைச்செல்வியை பார்த்துவிட்டு, ஏ வாடி கருவாச்சி, இப்பதான் உனக்கு பொழுது விடிதா? உனக்கு எங்க மேல கொஞ்சம் கூட அக்கறையே இருக்கிற மாதிரி தெரியலையே. நீ ராத்திரியே இங்க வந்து தங்கி முன்னாடி நின்னு எல்லா வேலையும் பாத்திருக்க வேணாமா என்று நக்கலாக கேட்க, அவன் தன் நிறத்தை பற்றி பேசியதால் வந்த கடுப்பில், உங்க வீட்டுக்கு வேலை செய்யறதுதான் எங்க அம்மா என்ன பெத்து போட்டிருக்காங்களா? நான் எங்க விசேஷத்துக்கு விருந்தாளியாதான் வந்திருக்கேன். முதல்ல வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட மரியாதையா பேச கத்துக்கோ என்றாள் கலை செல்வி. யாரு நீ விருந்தாளியா? அவன் தான் ஏதோ வம்பிழுக்கணும்னு வேணும்னு பேசிக்கிட்டு இருக்கான்னா நீயும் ஏண்டி கோபமா அவனுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க என்ற அமுதா கலைச்செல்வியை தன்னுடன் அழைத்து கொண்டு அவளது ரூமுக்குள் சென்றாள். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அனைவரும் தயாராகி அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு காரில் சென்று இறங்கினார்கள். பொதுவாக அனைவரும் சாமி கும்பிட்டுவிட்டு கோவில் மண்டபத்தில் அமர்ந்திருக்க அங்கே அவர்களுக்காகவே காத்திருந்த ஐயர் மணமேடையை தயார் செய்து யாகம் வளர்க்க தொடங்கியிருந்தார். சில நிமிடங்களுக்கு பின் வெற்றியை அழைத்து அக்னி குண்டத்திற்கு முன் அமர வைத்து பூஜைகள் செய்ய தொடங்கினார். அனைத்தையும் பார்த்தபடி மணமக்களுக்கான அறையில் கலைச்செல்வியுடன் அமர்ந்திருந்த அமுதாவின் எண்ண ஓட்டங்கள் முழுவதிலும் விஜய்தான் நிறைந்திருந்தான். நானும் நேத்து நைட்ல இருந்து எப்படியாவது விஜய் சார் கிட்ட பேசிடலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்ப வரைக்கும் பேசின பாடில்ல. எனக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லாம போச்சுன்னு வெற்றி கிட்ட சொல்லி ஷூட்டிங்க்கு மத்தியானம் தான் வருவேன்னு டைரக்டர் கிட்ட சொல்ல சொல்லிட்டாங்க. இங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்படி ஒரு விஷயம் நடந்ததே தெரியாத மாதிரி நானும் அங்க போய் மத்தியானத்துக்கு மேல ஷூட்டிங்ல நடிக்கணும். ஒருவேளை விஜய் சார் என் கழுத்துல இருக்கிற தாலிய பார்த்துட்டு எதுக்கு சொல்லாம கல்யாணம் பண்ணினேன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? அவர் எனக்காக எவ்வளவு பண்ணிருக்காரு. இப்ப இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு கூட ஒரு விதத்துல அவர் தான் காரணம். அவர் மட்டும் அபிநயா போட்ட பிளான்ல இருந்து ரெண்டு தடவை என்னை காப்பாத்தாம இருந்திருந்தா இப்போ சினிமாவும் இல்ல, இந்த கல்யாணமும் இல்ல, என் லைஃப் டோட்டலா கொலாப்ஸ் ஆகியிருக்கும். வீட்டுல இருக்கவங்களுக்கு பயந்து எப்படி யோசிச்சு பார்த்தாலும் எனக்கு விஜய் சாருக்கு தெரியாம இப்படி திருட்டுத்தனமா கல்யாணம் பண்றது சரின்னு படவே இல்ல என்று நினைத்த அமுதா தனது மொபைல் போனை எடுத்து பார்த்தாள். அப்போது நேரம் விடியற்காலை ஐந்து முப்பது ஆகியிருந்தது. அவள் சமூக வலைதளங்களுக்குள் சென்று பார்க்க விஜய் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வெயில் மழைன்னு எதாலையும் என்ன தடுக்க முடியாது என்று மழை பெய்யும் போது அவன் ரெயின்கோட்டுடன் ஜாகிங் செல்வதைப் போல ஒரு போட்டோ போட்டிருந்தான். அதை அவன் பதிவிட்டு முழுவதாக பத்து நிமிடங்கள் மட்டுமே கடந்திருந்தது. அதை கண்டு சந்தோஷப்பட்ட அமுதா, பரவாயில்லையே, இவர் சீக்கிரம் எந்திரிச்சிட்டாரு. என் கல்யாணத்துக்கு இவர் வரணும்னு கூட எனக்கு ஆசை இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இவருக்கு தெரியாம நான் கல்யாணம் பண்ண கூடாது, அவ்வளவுதான். ஒருவேளை அவர் எனக்காக இந்த கல்யாணத்துக்கு வந்தா கூட நல்லாதான் இருக்கும். விஜய் சார் முன்னாடி நின்னு ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் என்று நினைத்து அவனுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் என்று மெசேஜ் அனுப்பினாள். ஜாகிங் சென்றுவிட்டு ஒரு பார்க்கில் உள்ள பெஞ்சில் மூச்சு வாங்க அமர்ந்திருந்த விஜய் அமுதா அனுப்பிய மெசேஜை பார்த்துவிட்டு, இந்த டைம்ல இவ எதுக்கு நமக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கா என்று யோசித்தவாறே பதிலுக்கு தானும் அவளுக்கு ஹாய் என்று அனுப்பினான். Good morning sir. Good morning. Jogging பண்ணிட்டு வந்துட்டீங்களா? இல்ல, இன்னும் பார்க்ல தான் இருக்கேன் என அவன் சொல்ல அவர்கள் இருவரும் மாறி மாறி மெசேஜில் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும். நான் இதை இந்த நேரத்துல சொல்றேங்கிறதுக்காக நீங்க கோச்சுக்க கூடாது என்று அமுதா கொஞ்சம் தயக்கத்துடன் அவனுக்கு மெசேஜ் அனுப்ப, என்ன எதுவா இருந்தாலும் டைரக்டா சொல்லு, சும்மா போட்டு வழ வழன்னு இழுத்துக்கிட்டு இருக்காத என்றான் விஜய். இவர் எந்த நேரமா இருந்தாலும் கடு கடுன்னு தான் இருப்பாரு போல என்று நினைத்து பெருமூச்சு விட்ட அமுதா திருமண அலங்காரத்தில் அவள் இருந்ததால் அப்படியே ஒரு செல்ஃபி போட்டோ எடுத்து அதை அவனுக்கு அனுப்பி, இன்னைக்கு எனக்கும் வெற்றிக்கும் எங்க குலதெய்வ கோவில்ல மேரேஜ் சார். எங்க வீட்டுல இருக்கவங்க உங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதான் வெற்றி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி டைரக்டர் கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கான். நானும் எங்க அண்ணனுங்க மேல இருக்க பயத்துல உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு தான் நினைச்சேன். நேத்து நைட்டு ஃபுல்லா தூங்காம இந்த கல்யாணத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். யார் என்ன சொன்னாலும் உங்ககிட்ட இந்த விஷயத்த மறைச்சு பண்றதுக்கு எனக்கு மனசு வரமாட்டேங்குது. அதான் இப்படி லாஸ்ட் மினிட்ல மெசேஜ் பண்றேன். முன்னாடியே சொல்லலன்னு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க சார். நான் எவ்வளவு பெரிய ஆள் ஆனாலும் எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு நான் சின்ன பொண்ணுதான். அவங்கள மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது. என்ன செய்யவும் விட மாட்டாங்க. என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க சார். தயவு செஞ்சு கோபப்படாதீங்க பிளீஸ் என்று தனது மெல்லிய விரல்களால் வேக வேகமாக டைப் செய்து அவனுக்கு அனுப்பினாள். அவளுடன் பேசிக்கொண்டிருந்த விஜய் திடீரென்று அவள் திருமண கோலத்தில் போட்டோ எடுத்து அனுப்பியதால் அவளது பேரழகில் மயங்கி, இந்த கெட்டப்ல கூட இவ அழகா இருக்காளே என்று நினைத்து பார்த்து கொண்டிருந்தான். அதற்குள் அவளிடமிருந்து மெசேஜ் வர, முதலில் அவள் தனக்கும் வெற்றிக்கும் திருமணம் நடக்க இருப்பதாக சொன்னதை பார்த்தவுடன் அதற்கு மேல் இருக்கும் எதையும் படிக்க மனம் வராமல் சிவந்த கண்களுடன் மீண்டும் அமுதாவின் போட்டோவை பார்க்க தொடங்கினான். தனது மெசேஜை பார்த்தும் அவன் தனக்கு எந்த பதிலும் சொல்லாததால், நான் நினைச்ச மாதிரியே விஜய் சாரு அவர்கிட்ட நான் இதை மறைச்சதுனால கோபமா இருக்காரு போல இருக்கு என்று நினைத்து வருத்தப்பட்ட அமுதா, நான் வேணும்னே உங்ககிட்ட இதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல சார். எங்க வீட்டுல இருக்கவங்க நெருங்கின சொந்தங்களை தவிர மத்த ஊர்க்காரங்களுக்கு கூட தெரியாம இந்த மேரேஜ ரொம்ப சீக்ரெட்டா பண்றாங்க. எங்க அண்ணாவை மீறி என்னால எதுவும் பண்ண முடியல. அதான் பயந்துகிட்டே இவ்வளவு நாளா சொல்லாம இருந்துட்டேன். I am so sorry என்று மீண்டும் டைப் செய்து அவனுக்கு அனுப்பினாள். இதையெல்லாம் கொஞ்சம் கூட கண்டு கொள்ளாமல் தனது மொபைல் போனை முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க இறுக்கி பிடித்த விஜய், அமுதாவை யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு இந்த வெற்றிக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? அவ என்ன யாருன்னு நினைச்சிட்டு இருக்கான்? அமுதாவை கல்யாணம் பண்ணிக்க அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? அதுவும் எனக்கு தெரியக்கூடாதுன்னு பக்காவா பிளான் பண்ணி இப்படி ஒரு கல்யாணம். இவங்க எல்லாரும் இந்த விஜய பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எதுவும் பிரச்சனை வேணாம்னு நான் கொஞ்ச நாளா சைலண்டா இருக்கிறதுனால என்ன சொம்பன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. இருங்கடா வர்றேன், அங்க வந்து என்னால என்ன பண்ண முடியும்னு காட்டுறேன் என்று நினைத்து சட்டென எழுந்து நின்றான். காதல் மலரும்.